ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எம்பாரை பற்றி ஒரு கட்டுரை வந்து வாட்ஸ்அப்பில் அதை உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணலாம் இந்த வீடியோ. ராமானுஜ பதச்சாயா கோவிந்தாஹ்வா அனபாயினி ததாயத்த ஸ்வரூபாசா ஜியான் மத் விஸ்ரமத்சலி. இது பராசர பட்டர் எம்பாரை பற்றி தனியன் எழுதியிருந்து. இதோட பொருள், ராமானுஜரின் திருவடித்தாமரை நேல் போல பிரியாதவரும் அடியேன் துயரங்களை நீக்கி இளைப்பாற்றும் நிழலுமான கோவிந்த பெருமாளுக்கு பல்லாண்டு. இதில் கோவிந்த பெருமாள்ன்றது எம்பாரை பற்றி சொல்கிறார். ஸ்ரீபெரும்புதூருக்கு அருகிலுள்ள மதுரமங்கலம் என்ற ஊரில் தை மாதம் புனர்வசு நட்சத்திரத்தில் அவதரித்தவர் எம்பார். இவர் சுவாமி ராமானுஜரின் சிறிய தாயாரின் குமாரர். இவருடைய இயற்பெயர் கோவிந்த பட்டர். மதுரமங்கலத்தில் உள்ள ஸ்ரீ வைகுண்டநாத பெருமாள் சன்னதியில் இவர் தகப்பனாருடன் சேர்ந்து கைங்கரியம் செய்து வந்தவர். ராமானுஜரின் தேஜஸால் ஈர்க்கப்பட்டு அவருடனேயே சேர்ந்து யாதவ பிரகாசரின் திருப்புட்குழி வேத பாடசாலையில் பயின்றனர். பாடசாலையில் பயின்று வந்த காலத்தில் வித்தியார்த்திகள் அனைவரும் காசி யாத்திரை சென்றனர். அங்கு யாதவ பிரகாசர் ராமானுஜரை கங்கையில் மூழ்கடித்து கொல்ல திட்டமிட்டுள்ளார் என்பதை அறிந்த கோவிந்தர் ராமானுஜரை எச்சரித்து தப்பிச் சென்று விடும்படி கூறினார். அப்படியே ராமானுஜர் விந்திய மலைக்காட்டுக்குள் சென்று பேரருளாளன் பெருந்தேவி தாயாரால் வேடுவன் வேடுவச்சியாக வந்து வழிகாட்டப்பட்டு காஞ்சிபுரம் அழைத்து வரப்பட்டார். இங்கே யாதவ பிரகாசர் போதித்த அத்வைத சித்தாந்தத்தில் லயித்து கடைசியில் ஒரு சிவாச்சாரியாராகவே மாறி காளஹஸ்தி சிவன் கோயிலில் கைங்கரியங்கள் செய்து வந்தார் கோவிந்தர். இதை கேள்விப்பட்ட ராமானுஜர் கோவிந்தரை ஸ்ரீ வைஷ்ணவத்துக்கு மீட்டு வர தம் அம்மான் பெரிய திருமலை நம்பிகளிடம் வேண்டினார். நம்பிகளும் காளஹஸ்திக்கு சென்று அங்கு மலர் பறிக்க சென்று கொண்டிருந்த கோவிந்தரை கண்டதும் அங்கு சுவாமி ஆளவந்தாரின் ஸ்தோத்திர ரத்னமாலை ஸ்லோகங்கள் எழுதிய ஓலைச்சுவடியை அவர் கண்படும்படி அவர் வரும் வழியில் இட்டார். அதை பார்த்த கோவிந்தர், ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பொருளை நழுவ விடலாமோ என்றார். நம்பிகள், நாங்கள் எதையும் யாரையும் நழுவ விடமாட்டோம் என்றார். கோவிந்தர் ஒன்றும் சொல்லாமல் அந்த விடத்தை கடந்தார். சில நாட்கள் கழித்து மீண்டும் காளஹஸ்திக்கு சிஷ்யர்களுடன் சென்று நம்பிகள் ஒரு ஓலைச்சுவடியில் திருவாய்மொழி தேவும் எப்பொருளும் படைக்க பூவில் நான்முகனை படைத்த தேவன் எம்பெருமானுக்கு அல்லால் பூவும் பூசணையும் தகுமோ என்ற பாசுரத்தை எழுதி கோவிந்தர் வரும் வழியில் இட்டார். அதை எடுத்து படித்த கோவிந்தர் நின்று சுற்றுமுற்றும் பார்த்தார். சற்று தொலைவில் ஒரு மரத்தடியில் நம்பிகள் காலக்ஷேபம் செய்து கொண்டிருந்ததை கவனித்தார். மெல்ல அங்கு சென்று பின்னால் நின்று செவிமடுத்தார். மேற்சொன்ன பாசுர வியாக்கியானத்தை கேட்டு ஓடிச் சென்று நம்பிகளின் திருவடிகளில் சரண் புகுந்தார். நம்பிகள் கோவிந்தருக்கு மேலும் வேதம், உபனிஷத், பகவத்கீதை முதலியவற்றில் இருந்து பிரமாணங்களை எடுத்துரைத்து அவரை ஸ்ரீ வைஷ்ணவத்திற்கு திருத்து பணி கொண்டார். அவருடன் திருமலைக்கு அழைத்து வந்து பஞ்ச சம்ஸ்காரம் செய்வித்து தம் சிஷ்யனாக்கி கொண்டார். திருமலையில் நம்பிகளுக்கு எல்லா கைங்கரியங்களும் செய்த கோவிந்தர் எம்பெருமானாருக்கு பின் ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீ வைஷ்ணவ பீடத்தின் தலைமையை ஏற்று நடத்தினார். எம்பார் காலத்திற்கு பின் பராசர பட்டர் அந்த பீடத்தை அலங்கரித்தார். கோவிந்த பட்டருக்கு திருமணம் ஆகியிருந்தாலும் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடவே இல்லை. இவரது பக்தியையும் ஞானத்தையும் போற்றிய ராமானுஜர் இவருக்கு சந்நியாசம் வழங்கி எம்பெருமானார் என்ற தம் பெயரில் உள்ள முதல் மற்றும் கடைசி ஒலிகளை வைத்து எம்பார் என்ற பெயரிட்டார். எம்பார் தனது அவயப் பிரபாவம் என்ற பிரபந்தத்தில் எம்பெருமானாரின் வடிவழகை பற்பமெனத் திகழ் பைங்கழல் உந்தன் பல்லவமே விரலும் பாவனம் ஆகிய பைந்துவராடை பதித்த மருங்கழகும் முப்பொறி நூலொடு முன்கையில் ஏந்திய முக்கோல் தன்னழகும் முன்னவர் தந்திடு மொழிகள் நிறைந்திடு முறுவல் நிலா அழகும் கற்பகமே விழி கருணை பொழிந்திடு கமலக் கண்ணழகும் காரிசுதன் கழல் சூடிய முடியும் கனநற்சிகை முடியும் எப்பொழுதும் எதிராஜன் வடிவழகு என் இதயத்துளதால் இல்லை எனக்கெதிர், இல்லை எனக்கெதிர், இல்லை எனக்கெதிரே என்று போற்றுகிறார்.